வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பாருங்க, நம்ம கோவக்கீரை புளிக்குழம்பு வைக்க போறோம். நம்ம மருதாணி செடி மேல ஒரு கோவக்கீரை மேலே ஏறி படர்ந்துருச்சு. இதை வேஸ்டா புடுங்கி எறியாம நம்ம அதை வந்து புளிக்குழம்பு வைக்க போறோம். இதுல இருக்க தலைகளை, கோவா இலைகளெல்லாம் பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு வந்த கோவக்கீரைலாம் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ குழம்பு வைக்கணும்னாவே நம்ம வெளியில போய் காய்கறிகளை தான் தொலைவிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் இதை மாதிரியான கீரைகள்லையும் நம்ம குழம்பு வைக்கலாம். அதுவும் நல்ல சுவையாக இருக்கும், நல்லா சத்தாக இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
அடுப்பில் ஒரு மண்பானை வச்சு அடுப்பு பற்ற வச்சிடலாம். சட்டி காஞ்சோடனே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் வறுபட்ட உடனே ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு வறுபட்ட உடனே ஒரு ஒரு கைப்படி சின்ன வெங்காயம் உளிச்சதை அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் வணங்கின வணங்கின உடனே நாலு தக்காளி கட் பண்ணி அதில் சேர்த்திடலாம். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறல, மாங்காய் தான் சேர்க்குறோம். அதனால நாலு தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி வணங்கினதுக்கப்புறம் அலசி சுத்தம் பண்ணி வச்ச கோவக்கீரையை அதில் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இலை நல்லா சுருண்டு வரணும். இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி விட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இந்த கேப்பில் மாங்காய் அரிஞ்சு வச்சிடலாம். அப்புறம் அரிஞ்ச மாங்காய்களை கொதிக்கிற குழம்புல போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். அந்த மாங்காய் நல்லா குழஞ்சி வெந்து குழம்போட ஒன்றா கரைஞ்சதுன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கோவக்கீரை புளி குழம்பு. இந்த பதத்துக்கு வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். குழம்பு செம்ம ருசியாக இருக்குங்க, பார்க்கவே தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம பாப்பாவுக்கு ஊட்டி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக
கோவக்கீரை புளிக்குழம்பு சூப்பரா இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆரோக்கியமான கோவக்கீரை புளிக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
இந்த ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.